Praise the Lord. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். வெகு நாளாக இந்த யூடியூப் பக்கம் நான் வரவே இல்லை. காரணம், சுகவீனமாகிவிட்டேன். நான் மறுபடியும் சுகம் கொடுத்த கர்த்தருக்கு நன்றி சொல்லி உங்கள் அனைவரும் இந்த காணொளி மூலமாகவும் சந்திக்க தேவன் கொடுத்த இந்த கிருபைக்காக நான் உண்மையாகவே நன்றி செலுத்துகிறேன். குறிப்பாக ஜிசிசி மக்கள், என்எல்எஃப் மக்கள், உலகமெங்கும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பார்ட்னர்ஸ் எனக்காக ஜெபித்ததுக்காக, ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய லைக்ஸ் வந்து கொண்டிருக்கிறது. அது எனக்கு ஒரு ஊண்டுகோலாக உற்சாகமாக இருக்கிறது. நன்றி உங்கள் சப்போர்ட்டுக்காக, ப்ரேயருக்காக. இந்த மாதத்தில், ஜூன் மாதத்தில் நான் ஒரு வாக்கு தத்துவத்தோடு கூட உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அருமையான ஒரு வாக்கு தத்தம். You gonna like it. வாக்கு தத்தம் என்னவென்றால், சங்கீதம் 20:4, Psalms 20 and verse 4, சூப்பராக இருக்கும். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இங்கிலீஷில், may he give you the desires of your heart and make all your plans succeed. அருமையாக இருக்குல்ல? இதுதான் கர்த்தர் வந்து இந்த மாதத்தில் கொடுக்குற ஒரு வாக்கு தத்தம். நம்ம எல்லாருக்குமே விருப்பங்கள் இருக்கிறது. I'm sure உங்களுக்கும் விருப்பம் இருக்கும். அந்த விருப்பங்கள் நிறைவேறினா எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இல்லைங்க? ஸோ எனக்கும் பல விருப்பங்கள், ஊழியத்தை பற்றி விருப்பங்கள், ஃபேமிலியை பற்றி விருப்பங்கள் இருக்கிறது. அந்த விருப்பங்கள்லாம் நிறைவேறினா வேதம் சொல்கிறது, it is like a tree of life. Hope deferred அப்படின்னு போட்டிருக்கு. ப்ரொவர்ப்ஸ் 13:12 நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்முடைய எதிர்பார்க்குற காரியங்கள், விருப்பங்கள் தாமதித்தால் அது வந்து நமக்கு மன உளைச்சலை கொடுக்கறதா. இங்கிலீஷில் போட்டிருக்கிறது, when hopes deferred it makes you sick. It's not a very good word, right? Sick. But when it's fulfilled it's like tree of life. உயிரே வந்த மாதிரி இருக்குது. அருமையான வார்த்தைகள். சாலமோனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அற்புதமான வார்த்தைகள். இங்கே சங்கீதக்காரர் சொல்கிற வார்த்தை நினச்சி பார்ப்போம். நம்முடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் இந்த மாதத்தில் வந்து அவர் நிறைவேற்ற போகிறாராம், தந்தருள போகிறார். தந்தருளர்னா ஒரு கொடுப்பனை மாதிரி. So is going to provide for you all your desires and your plans போட்டிருக்கு. உங்கள் ஆலோசனைகள்.
நீங்கள் நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்டிருப்பீர்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, உறவினர்கிட்ட, ஏன் உங்கள் பாஸ்டருங்கிட்ட, ஹவுஸ் செல் குரூப் லீடர்ஸ்கிட்ட சில இஷ்யூஸை பற்றி நீங்கள் ஆலோசனை கேட்டிருப்பீர்கள். பலர் பல ஆலோசனை கொடுத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் தேவனுடைய பாதத்தில் நீங்கள் அவர் முகத்தை தேடி நீங்கள் ஆலோசனை கேட்டிருக்கலாம். அவரும் சில ஆலோசனை கொடுத்துருப்பார். கண்டிப்பாக அவர் கொடுத்தாருன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், குட்டாக இருக்கும். அது எப்போ நிறைவேறப் போகிறது என்று நீங்கள் சில சமயத்தில் ரொம்ப கன்சர்னாக இருப்பாங்க. ஆனாலும் don't worry, I want encourage you. ஆண்டோட வார்த்தை எனக்கு அதிரடியாக வருகிறது. உங்கள் மன விருப்பங்களை அவர் தந்தருள போகிறார் என்று வசனம் சொல்கிறது. சாலமோன் சொல்கிறாரு பிரசங்க புத்தகத்தில், தேவன் எல்லாவற்றிலையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறார் என்று. அப்போ இதுதான் அந்த காலம் என்பதை நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுங்களேன். அதன் அதன் காலம்னா எப்போ கூட வரலாம், சொல்ல முடியாது, டப்புன்னு வரலாம். ஆண்டவருக்கு வந்து 1000 வருஷம் ஒரு நாள் மாதிரி, ஒரு நாள் 1000 வருஷம் மாதிரி. So why not believe that this is a season? இதுதான் அந்த நேரம் என்று நம்பிக்கைத்தான வாழ்க்கை. ஸோ நீங்கள் இதுதான் அந்த காலம் நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் அப்படியே உங்களுக்கு நடக்கும் அன்பானவர்களே. ஸோ கர்த்தர் சோஸ்திரம். ஆண்டவர் வார்த்தை சொல்கிறது, நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிஞ்சு போகும் என்று. எவ்வளோ நாளைக்கு நம்ம குறைவிலே வாழ்றது? குறைவிலே வாழ்றது நல்லாவா இருக்குது? எப்போ நிறைவு வரணும் காத்திருப்போம்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் மன விருப்பத்தை அவர் நிறைவேற்றப் போகிறார் என்று. அது உடல் சுகமாக இருக்கலாம், ரொம்ப நாளாக நீங்கள் சிக்காக இருக்கலாம். கர்த்தர் வந்து உங்களுக்கு உங்கள் மன விருப்பத்தை எப்படா நான் சுகமாகி மற்றவங்களை போல் நான் வந்து அங்கங்கே ஹாலிடே போகிறதுக்கோ என் பேர பிள்ளைங்களோடு கூட எங்கேயோ போகிறதுக்கு அப்படின்னு கொஞ்சம் வயசானவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. But I want to encourage you. God wants to fulfill the desires of your heart. Say bye-bye to all your medicines. Miracle. God is a God of miracle. தேவன் ஒரு அற்புதத்தின் தேவன். ஸோ எல்லாத்தையும் குப்பையில் போட்டுட்டு நம்ம ஆண்டவர் கொடுக்குற சுகத்தில் நம்ம வாழ்வதற்கு தேவன் நம்ம கிருபை செய்வாராக. அதே சமயத்தில் ஒரு பொருளாதார பிரேக் த்ரூ, அல்லது ஒரு வேலை விஷயம், அல்லது ஏதோ ஒரு அசுத்தாவி கட்டுகள், மன உளைச்சல்கள். ஸோ இதிலிருந்து தேவன் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பான்னு சொன்னேன், தேவன் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். ஸோ இந்த நாளில் கூட நான் உற்சாகப்படுத்த முடிய விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியுங்களா ஜூன் மாதம்னா என்னன்னு தெரியல, எவ்வளோ உண்மைன்னு. ஜூன் மாதம் வந்து it's a month of ப்ரைட்னு சொல்லப்படுகிறது. கௌரவமாக வாழக்கூடிய ஒரு மாதம். ஃபாதர்ஸ் டே, பல பல ஃபெஸ்டிவல்கள். பிறகு மேற்க நாட்டில் பார்த்தீங்கன்னா சம்மர் டைமு, ஸ்கூலில் செமஸ்டர் ஹாலிடே, அதெல்லாம் அது வந்து ஒரு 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 வித்தியாசமான ஒரு மாதம் தான் ஜூன் மாதம். ஸோ விசுவாசிங்க, இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை கௌரவமாக வாழும்படியாக உங்கள் வாழ்க்கையின் கதையை மாற்றப் போகிறார் அவர்.
பிசாசு பல மாதங்கள் உங்களை பலவிதமான வார்த்தைகளோடு கூட சொல்லி உங்கள் திசையை திருப்பி கொண்டிருக்கலாம். நமக்கு வந்துங்க ஒரு அற்புதமான ஒரு தேவன் இருக்கிறார். அவருடைய உயிரே கொடுத்திருக்கிறார் நமக்காக, எல்லா சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதற்காக. நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன். உண்மையாக நான் வந்து ஏழையாக தான் பிறந்தேன். எவ்வளோ கஷ்டப்பட்டோம், குடும்பம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். சில சமயத்தில் நினச்ச காரியங்கள் கூட நிறைவேறாது. பிறகு நானே ஒரு குடும்பம் வந்த பிறகு கூட என் குடும்பத்துக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆரம்ப காலத்தில். ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவன் செய்த அற்புதங்களை நினச்ச வார்த்தையே இல்லை விவரிப்பதற்கு அற்புதமான ஒரு தேவன். ஸோ விசுவாசிங்க, உங்கள் மன விருப்பங்களெல்லாம் கர்த்தர் வந்து நிறைவேற்றப் போகிறார். உண்மையாகவே உங்களுடைய பிளான்ஸை அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவார். உங்கள் ஆலோசனைகளை நிறைவேற்றுவார். நான் உண்மையாக உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டுங்க. ஸோ இந்த மாதத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் அதிரடியாக வருகிறது, ஃபேண்டாஸ்டிக்காக வருகிறது பாருங்கள் உங்கள் மன விருப்பம். ஸோ நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஸோ இதயத்தை திறந்து நாம் கர்த்தரை கண்ணோக்கி பார்ப்போமா. அன்பான பரம தகப்பனே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்கள், ஏக்கத்தோடு இருப்பவர்கள், எப்போ என் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் வரும், எப்போ ஒரு விடியல் வரும், எப்போ என்னோட கதை மாறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நிச்சயமாக இந்த வார்த்தை ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப தேவையாக இருந்திருக்கும். பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தில் வந்து அற்புதமாய் கெத்தா வாழ்வதற்கு, கௌரவமாக வாழ்வதற்கு கர்த்தர் உங்களை வழி நடத்த போகிறார். காரணம், அவர் சொல்லுகிறாரு, உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். Behold, I am with you till the end of the earth. So விசுவாசிப்போமா? God bless you. Happy June. Enjoy yourself. Bye. God bless you all.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.